எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, நான் லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சும்மா நம்ம கொஞ்ச நேரம் வந்து சும்மா உக்காந்துட்டு இருக்கிறோமே, நம்ம வந்து வீடு சேஞ்ச் பண்ணுறதுனால சாமான்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
ஏ கொட்டட்டும் கொட்டட்டும் கும்பாரி கொட்டட்டும் காரணம்
ஸோ அதனால் வந்து உக்காடுற சமயத்தில் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு உங்களை எல்லாரையும் பார்த்து. நீயும் குளிப்ப குளிப்பேன்னு பார்த்து குளிக்கல, அதனால் நான் லைவ் போட்டேன் கொஞ்ச நேரம்.
சரிப்பா, தலைவலி.
அப்பா அப்பா அம்மா தான் போடணும் பாத்துச்சுனா.
ம்,
ம்.
சரிப்பா, நீ உள்ளே போய் பாருப்பா, போ.
இங்கதான் காத்து வருது.
இங்கே பாருப்பா, இங்கே பாருப்பா, இங்கே பாரு.
வந்துச்சா?
ஹலோ, இவன் இவன் இஷ்டத்துக்கு அந்த ஃபோன் எடுத்து பார்க்குறான். அதை எடுக்க நான் சொல்கிறேன். இந்த வெள்ளை ஃபோனை.
காமி. அவன் அடங்கவே மாட்டேன்றான். அந்த பையனை பிடிக்கவே இல்லை எனக்கு.
அப்பா நான் கேக் தான்ப்பா எடுத்தேன்.
வந்துச்சாடா? குட்றா, நான் எடுத்து தரேன்.
இல்லை, திறக்கவே இல்லை நீ.
ஆ.
திறக்கவே இல்லை.
ஒரு ஹாய் மட்டும் போடு.
நீ அந்த சைடு நீ உள்ளே போய் பாரு.
ஹாய் ஹாய் ஆண்டி அப்படிதானே?
லைட் போட்டு விடுங்கப்பா.
மத்தவங்க பாரு.
ஏய், சவுண்டு
ஹாய் ஆண்டி.
ஹாய் தம்பி, வாங்க. எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா?
சவுண்டு கம்மா டேய்.
அதில் சவுண்டு கம்மி பண்ணிக்கோ. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சண்டே ஸ்பெஷல் என்ன உங்கள் வீட்டில் இன்னைக்கு?
அனில்
ஆ.
சாப்பிட்டேன். நீங்க ஆண்டி?
நாங்கள் சாப்பிட்டோம் தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சின்னவங்களா பெரியவங்களான்னு தெரியல. நீங்கள் ஆன்ட்டி கூப்பிட்ற அளவுக்கு எனக்கு அந்த அளவுக்கு வயசு கிடையாது. ஆ. ம்.
Your face very beautiful aunty.
Thank you.
சின்ன பையன் தானே இருக்கேன்.
ம். லைக் பண்ணிடுங்க நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கண்ணா.
தெரியாம ஏதாச்சும்
ம், வருதே கமாண்டு.
நான் அனுப்பிச்சது?
நீ அனுப்பிச்சது இன்னும் வரலடா.
நான் நிறைய ரெண்டு அனுப்பிச்சிருக்கிறேன்.
இல்லை, வரல. ஆ, ஓகே ஆன்ட்டியா?
ஓகே ஆண்டி. போடா.
ம் ம்.
முருகன், நீங்கள் அழகா இருக்கீங்க.
ஹாய் முருகன், வாங்க. எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணிவிட்டு ஆன்ட்டி. சரிப்பா.
லைக் போட்டேன் ஆண்டி.
சரி சரி, ஓகே. ம்.
ஆஹா.
தொட்டு கையிலேயே ம். ஸ்டெக் ஆகுதுடா அப்படியே. இதில் இது ஒரு தான் ரோதனை எனக்கு. சிலது வரும், சிலது வராது போயிடும்.
Your name aunty?
Shanu. உங்களுக்கு என்ன ஏஜ்? ம்.
Beast. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வாங்க beast.
உங்கள் comedy Short, family short எல்லாம் நல்லா இருக்கு. நோட்டிஃபிகேஷன்ஸ்
Thank you, தேங்க்யூப்பா.
சரியா விடல, நோட்டிஃபிகேஷன் சரியா விடல.
ஏன்ப்பா நீங்கள் பெல் பட்டன் கிளிக் பண்ணால் வந்துடும் மேடா செல்லம். நன்றி வந்ததுக்காய். ஸோ எங்கள் வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க.
Lovable life, so beautiful.
உங்களோட எல்லாரும் Support எங்களுக்கு தேவை.
Praveen Kumar 29.
29.
பிரவீன்க்கு.
Praveen 29. Okay okay. எனக்கு தம்பி தான்ப்பா. ம். லைக் பண்ணிடுங்க ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை. ஓகே அக்கா, ஓகே தம்பி, நன்றிப்பா.
ஓகே அக்கா.
ஏன் லைக் பண்ணிட்டு எடுக்கிறீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு? லைக் பண்ணிட்டு எடுக்கிறீங்க. சரி ஓகே, அது உங்களோட விருப்பம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் ம்.
I will keep supporting sis. எனக்கு சப்போர்ட் பண்றோம்.
கண்டிப்பாப்பா, thank you தம்பி. சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. உங்களோட எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அப்படியே ஷேர் பண்ணுங்க.
நான் இப்போதான் லைக் போட்டேன்.
கண்டிப்பாக, நன்றிப்பா, நன்றிப்பா. லைக் பண்ணிட்டீங்களா? ஸோ வந்து நீங்கள் எல்லாரும் வந்து என்னோடய லாங் வீடியோலாம் பாருங்கள். டூரிஸ்ட் வீடியோ நிறைய போட்டுக்கிறோம் பாருங்கள். ஸோ இப்போ கூட காலையில் ஒரு 2-3 வீடியோ விட்டுருக்கிறேன். அது எல்லாமே பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க நமக்கு.
அம்மா, எனக்கு 5 லைக்னு காட்டுது.
5 லைக்கு தான் வந்துச்சு. எடுக்கிறாங்க போட்டு போட்டு. ஓகே.
உள்ள வெளியே.
நாங்களுக்கும் டெய்லி லைவ் போடணும்னு தான் ஆசை. பட் வந்து கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால வந்து எங்களால் லைவ் போட முடியல. ஹாய் கலர்ஸ் நான் வச்சிருக்கிறது உங்களுக்கு. ஹாய் அண்ணி, வாங்க வாங்க. எப்படி இருக்கிறீங்க தம்பி? வாங்க, சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் இன்னைக்கு உங்கள் வீட்டில் ஸ்பெஷல்? இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு ஸ்பெஷலும் கிடையாது. ஓ, வீடு சேஞ்ச் பண்ணுறதுனால நமக்கு வந்து இன்னைக்கு ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா உடம்பு வலி தான் ஸ்பெஷல் இன்னைக்கு.
வீடு மாற்றினது இந்த பொருள் எடுத்தும் போது தான் ஸ்பெஷல்.
ஆமாம்.
ஆமாம், இது 4, எனக்கு 6.
நீ எடுத்து எடுத்து போடுறேன்னு சொன்ன.
மா, நான் ஏம்மா எடுத்து போடுறேன்? அதை பாரு.
ஹாய் பாலா, வாங்க, எப்படி இருக்கிறீங்க?
பாலாண்ணா வந்துட்டாரு. பாலாண்ணா ஹாய் அக்கா.
சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய் அக்கா.
ஹாய். பாருங்க.
அனீஷ், ஏலா ஓலா ஏலா.
லைக் உங்கள் லைவெல்லாம் நான் படிச்சுட்டு இருக்கேன்.
எனக்கு கேக்கி பேச்சுக்கு கூப்பிடு.
ஹாய்டா, ஹாய்ண்ணா. இப்போதான் நான் ட்ராப் பண்ணுறேன்னு சொன்னார். நான் கடைக்கு போகிறேன்னான்ட்டேன். ஓப்போ.
நாங்கள் சும்மா தான் லைவ் போட்டிருக்கணும்.
அம்மா, தோசை சுடல. 8:13.
தின்றதுக்கே இரு நீ.
பசிக்குதா?
பாலாக்கெல்லாம் பசிக்கே பசிக்காது, உனக்கு தான் பசிக்குதுன்றேன். என்ன பாலா, கரெக்டு தானே?
அவர் பிரியாணி ஃபுல் கட்டு கட்டு கட்டிட்டாரு அவரு.
அப்படியா? நாளைக்கு வேலைக்கு கிளம்பி போயிடுவாங்க.
பாரு, எத்தனை லைக் பண்றேன்.
हाँ देख रहे हाँ डोले पढ़ रहे हो नीचे का.
இருமா. டின்னர் என்ன அக்கா இன்னைக்கு?
தோசை சாம்பார். வாங்க வாங்க அண்ணா வாங்க. எப்படி இருக்கிறீங்க?
எம்எஸ் கனி.
எம்எஸ் கனி அண்ணா எப்படி இருக்கிறீங்க? இரவு வணக்கம்.
ஹாய் சகோதரி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்னம்மா எப்படி இருக்கிற தம்பி?
சூப்பராக இருக்கிறீங்க. தங்கச்சி வீடியோலாம் இப்போ ஓரளவுக்கு பார்க்குறது இல்லை பழகுது.
பிள்ளைகள் எப்படி நலமா?
சூப்பராக இருக்கிறாங்கண்ணா.
ஆமா ஆமா அக்கா அப்படின்ற.
உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க? நல்லா இருக்கிறீங்களா?
Like and subscribe, like and subscribe.
சும்மா தான் நான் லைவ் போட்டேன் நான். எல்லாரும் ரொம்ப நேரம் போடுங்க போடுங்கன்றாங்க. வந்து என்னால் போட முடியல. ம் அக்கா அப்படின்றாங்க. ம் தம்பி. என்ன சமையல் அண்ணா இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்டீங்க?
காமேஷ் பாப்பா.
காமேஷ் பாப்பா. லைக் பண்ணிடுங்க அப்படியே ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா.
டுன் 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 டுன்.
நீ தான் பண்ணுற வேலை, அது எனக்கு தெரியும்.
மாவு நான் ஏம்மா பண்ணேன்? அதே பண்ணுமா? நான் இப்படி தான் பண்ணேன். இதோ இப்படி தான் பண்ணேன். நான் என்ன பண்ணேன்?
ம்
பனானா அக்கா, வீடியோ எல்லாம் சூப்பர்
சூப்பர் அக்கா.
ஆ இருக்கு அக்கா.
நன்றி தம்பி. போல.
ஆ பாலாண்ணா. அக்கா உங்க பிக் ஃபேன் அக்கா நான்.
தெரியுமே தம்பி. இதுவே மாற்றிட்டான்டா இப்போல்லாம்.
என்ன ஃபோன் இவ்வளோ ஹீட் ஆகுது? ம்.
பனானா உங்களுக்காக.
ம். தோ உங்களுக்காக. அண்ணா என்ன பண்றாரு? குளிக்கிறாரு.
அண்ணா எங்க அக்கா, அண்ணா எங்க அக்கான்னு சொல்றது.
குளிக்கிறார், குளிக்கிறாரு.
ஆமா, நான் பண்ணதெல்லாம் காட்டவே மாட்டேங்குதுமா. இந்த பாருங்க பாலா, நான் உங்களுக்கு நான் என்ன அனுப்பிச்சிட்டு இருக்கேன்னா, thanks Bala அண்ணா அப்படின்னு அனுப்பிச்சுட்ருக்கேன்.
ஏன் இரு. சில கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கமெண்ட் வந்திருக்கும், நமக்கு தெரியவே தெரியாது. இதில் ஒரு ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் இருப்பாங்க இதில். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா 2, 1, 3, 4 தான் காமிக்கும். அது என்ன ப்ராப்ளமே தெரியல. ஸோ அது செட்டிங்ஸ் மாற்றணுமா இல்லை வந்து இந்த யூடியூப் அப்டேட் பண்ணணுமா எனக்கு தெரியல அது.
அதுதான் நினைக்கிறேம்மா எனக்கு தெரிஞ்சு.
ஆமாம், அப்டேட் பண்ணாதான். ஏன்னா அத்தனை பேர் நான் லைவு கட் பண்ணிட்டு பார்ப்பேன் நான், அவ்வளோ பேர் வந்திருப்பாங்க அதில்.
நம்ம
ஸோ கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, ஏன்க்கா அக்கா எங்களுக்கெல்லாம் ரீப்ளேயே கொடுக்கல, லைவில் நாங்கள் வந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு.
போன வாட்டி அப்டேட் பண்ண நல்லா இருந்துச்சுல.
அத்தனை பேர் வந்திருந்தாங்க. ஸோ எல்லாரையும் வந்து சாரி, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
இரு, நான் போயிட்டு
ஸோ என்னோடய வீட்டுக்கார் வந்தாருனா தான் அதெல்லாம் சரி பண்ணுவார்.
லைவ் முடிஞ்ச பிறகு நான் இது பண்ண
சூடாகுதுல ஃபோனு?
நிறுத்திடலாமா? நிறுத்திடலாமா? கமெண்டே வர மாட்டேங்குது. இந்த பாரு, நான் எத்தனை கமெண்ட் அனுப்பிச்சிருக்கேன் தெரியுமா?
மற்றவங்களது வருது இல்லை.
அம்மா, பானா அது மட்டும்தாம்மா வருது. அவர் தான் இப்போ நின்றுச்சு.
அது என்னன்னு தெரியல.
நிறுத்திட்டு அப்டேட் பண்ணிட்டு வேணா போடலாமா சொல்லு.
வருது பாரு.
சங்கர் சி.
சங்கர் சங்கர் சி அக்கா.
அக்கா, சண்டே ஸ்பெஷல் என்ன?
ஒன்றுமே இல்லைப்பா இன்னைக்கு ஸ்பெஷல். இன்னைக்கு எங்கள் வீட்டில் இன்னைக்கு ஸ்பெஷல் ஒன்றுமே இல்லைப்பா.
இனி வலி. இனி வலி.
நம்ம கொஞ்சம் வீடு வந்து சேஞ்ச் பண்ணுறதுனால எல்லாம் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதுவே கரெக்டாக இருக்குது எங்களுக்கு டைமு. ஸ்பெஷல்னு பார்த்தா இந்த வாரம் தான் எங்கள் வீட்டில் இல்லை, வெறும் சாம்பார் முட்டை.
ஸ்பெஷலா வலி தான் எனக்கு நீ ஸ்பெஷல்.
ஆமாம், வலி தான் அதிகமாக இருக்குதா.
வலி எனக்கு தெரிஞ்சு.
டெய்லி தானே நம்ம ஸ்பெஷல் சாப்பிட்டுட்டே இருக்கிறோம் கவுச்சி. ஸோ அதனால் இன்னைக்கு சாப்பிடல. ஆ.
அண்ணா என்ன வேலைக்கு போறாரு?
அண்ணா வந்து இப்போதைக்கு வண்டி தான் ஓட்டுறாரு, நார்மலாக ஆட்டோ தான் ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. இதில் என்ன வெக்கம் இருக்குது சொல்கிறதுக்கு?
என்னடா இது?
ஒன்றுமே கிடையாது. ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போட்டதுனால வந்து கண்ணு எதிரில் பார்க்கறதுனால வந்து கண்ணு வலிக்குது.
பெருக்கிட்டீங்களா? சுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்குதே.
அப்பா அப்பா
நீ சுத்தமாக உடனே வீடு சுத்தமாக இருக்கிற மாதிரி தெரியுது போல.
அப்பா, அவங்க கிட்ட ஃபோன் வாங்க தான் சொப்புட்டாங்க பாருங்க, கண்ணு முடிச்சு.
போட்டோம் போட்டோம் விடு.
இன்னைக்கு தான் என் ஃபோனே அப்படியே க்ளீனாக தெரியுது பளிச்சுன்னு.
இல்லை,
நீ கொஞ்சம் இது இல்லை, அப்டேட் பண்ணும் யூடியூப்பு. சில கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டெக்காகி நின்றுது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு யூடியூப் அப்டேட் பண்ணி.
ஏய், என் ஃபோனில் சவுண்டு கம்மி பண்ணுறா.
எல்லாம் கேட்குறாங்க, கமெண்ட் பண்ணால் ஏன் ரீப்ளேயே கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு.
அப்படியா? இல்லையே, எல்லாருக்கும் கமெண்ட் ரீப்ளை குத்துனுக்குறோமே.
அப்புறம்டா
நீங்க எந்த ஊர்னு கேக்குது.
சென்னைப்பா நாங்கள்.
பேனல் மாத்திரமா நீங்க ஒடிருப்பா.
ஆமாம்.
இதோ பாரு அம்மா, இங்கே பாரு.
ம், விட்ரு விட்ரு, பிக்காதே நீ.
நான் எதுவுமே பண்ணல, இதோ பாரு மாட்டிட்டாங்க கையில்.
பழசு இல்லை இது இப்போ எந்த
நான் எதுவுமே பண்ணல, எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நான் பண்ணேன், ஒட்டி வச்சிட்டேன்.
தீபாவளி வரத்துக்கு முன்னாடியே டமால் டிமில்னு பட்டாசு வெடிக்குது.
எம்பி மகள்ல
போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைமுக்கெல்லாம் நாங்கள் பட்டாசு ஆர்டர் பண்ணி வாங்கிட்டோம், வந்துருச்சு நம்ம வீட்டுக்கு. ஸோ இந்த வருஷம் தான் கொஞ்சம் டிலே ஆகுது வரத்துக்கு.
ஏய், இல்லையா வந்து நான் சொல்கிறேன், காசு இல்லைப்பா,
ஆ, காசு இல்லை.
காசு இல்லைப்பா.
அப்பா இந்த வாட்டி பட்டாசு அடிக்க மாட்டேமா.
போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் ஒன்று வந்தது, ஒரு பாக்ஸ் gift box ஒன்று வந்தது இல்லை?
போன வருஷம் நல்லா வச்சாங்க.
ஆமாம், சூப்பராக அடிச்சாங்க. இந்த போன வருஷம் இந்த டைமுக்கெல்லாம் வந்துருச்சு நம்ம வீட்டுக்கு பாக்ஸு. இந்த வருஷம் தான் நம்மளால் வாங்க முடியல சார். ஆ, பட்னியாகவே இரு, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்க என்ன வேலைக்கு போறீங்க?
நாங்கள் வேலைக்கெல்லாம் போகல, ஹவுஸ் ஒய்ஃப் தான். கடை வச்சுருக்குறோம், மளிகை கடை. அதுவும் ஒரு வேலை தான்.
அது பிஸ்னஸ், அது பேர்
பிஸ்னஸ் அதுதான், அதுவும் ஒரு வேலை தானே செய்கிறேன்.
வேலை கிடையாது. பிஸ்னஸ் வேறு, வேலை வேறு. வேலைன்றது யார்கிட்டயும் கை கட்டி வாங்கினா சம்பளம் பேர் தான் வேலை.
ம்.
நீ தொழில் பண்ணுற.
நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
நான் ஒரு வெட்டி முண்டை வீணை கூட தண்டனை. உன் பின்னாடியே திரிஞ்சு திரிஞ்சு என் டைம் தான் வேஸ்ட் ஆகுது, என் பணம் தான் வேஸ்ட் ஆகுது.
வெட்டி உனக்கு கேட்குறாங்க அண்ணா என்ன பண்ணுறாருன்னு.
அண்ணா ஒரு வெட்டிப்பா.
காமிச்சிட்டா?
வேணாப்பா.
அண்ணா என்ன பண்ணுறாரு? குளிச்சுட்டு இப்போதான் லுங்கி கட்டின்னு கட் பண்ணிட்டு போட்டுன்னு வெளியில் போகிறாரு அண்ணா. ஜிங்கர ஜிங்கா ஜி பம்பா ஜிங்கர ஜிங்கா தங்கமணிக்கும்.
சாப்பிட குத்துருவா உங்களுக்குலாம்.
ஆமாம், சாப்பிட்டா தானே.
அப்புறம் போதுமாமா?
டைம் ஆகுது போகிற ஃபோனு. ஏய், ஃபோனில் போகிற டைம்.
8:22.
ம்.
சாப்பிட்டா இங்கே போய் கரெக்டாக தூங்கிடலாம்.
ஸோ சரி, இன்னும் 2 நிமிஷம் ஆகட்டும்.
பா, நான் தாஸ்னாக்கு ஃபோன் பண்ணுப்பா.
இந்த லுங்கி துவைக்கலையே.
நீ போட்டுனே இருந்தா.
அப்பா,
நான் ஏன் போடுங்க? காலையிலேருந்து இந்த லோயை தான் போட்டுருந்தேன்.
அம்மா, நான் தாஸ்னாக்கு ஃபோன் பண்ணு.
ஆமாப்பா, ரைட் ரைட் ரைட். ஆமாம், வாஷிங் மிஷினை க்ளீன் பண்ணும்போது போடுங்க.
அம்மா, அம்மா,
ஏய்.
இருப்பா இருப்பா, இன்னும் 2 நிமிஷம் இருக்குது. ஓகே, நாங்கள் கொஞ்சம் வேலையாக இருக்கிறோம், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக நிறைய பேர் வரீங்க, ஆனால் நான் தான் வந்து லைவ் என்னால் போட முடியல. ஸோ சூழ்நிலை அந்த மாரி இருக்குது. கொஞ்ச நாளில் எல்லாம் சரியாயிரும். டெய்லி நாங்கள் கண்டிப்பாக லைவ் போடுவோம், வந்துருங்க. ஸோ நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சேரும். ஸோ நிறைய வந்து லாங் வீடியோ, ஷார்ட் வீடியோலாம் போட்டிருக்கிறோம். அதெல்லாம் பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க, ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக லைவில் வந்து அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஓகே, பாய் பாய். எல்லோரும் டிஃபன் சாப்பிட்டீங்களா? நாங்கள் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் வந்து போய் சாப்பிட போகிறோம். சரிங்களா? யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. லைக் பண்ணிட்டு போங்க. இந்த லைவே கட் ஆயிடுச்சுன்னா கூட சப்போஸ் வந்து கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு போயிருங்க தங்கச்சி சேனலை. சொல்லிடலாம்.
பாய்.
ஆமாம், பாருங்கள், நீங்கள் நாங்கள் பொய் சொல்லணும்னு நினைப்பீங்க, அப்படியே அப்படியே போட்டு வச்சிருக்கிறோம்.
இப்போ பாருங்க, அவரு பாருங்க ஒருத்தர்.
ஆமாம், அவர் சின்னவர் பாருங்க என்ன பண்ணுறாருன்னு.
கும்பா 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 ஆ கும்பா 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 காணு. தம்பி, உங்க ஹெச்எம் அனிசே, உங்க ஹெச்எம் பேசினுக்கிறாங்க.
அவர் ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறாரு. பசி எடுக்குதா அவருக்கு?
அனிசே, உங்க ஹெச்எம் தான் லைவ்ல வந்துக்கிறாங்க. கேள அவங்ககிட்ட. பார்த்தே பார்த்துட்டாங்க.
பாய்.
இதுல என்ன இருக்குது? பார்த்தா பாருங்க.